தனுஷு ராசி குரு பகவானை ராசிநாதனாக கொண்டவங்க. பழமையான விஷயங்கள் மீது அதிக நம்பிக்கை கொண்டவங்க. என்னதான் இவங்க இப்போ மாடர்ன் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாலும் இவங்களுடைய மனசு எப்படி இருக்கும்னா பழைய விஷயத்துக்கு தான் ஏங்கும். வயசுல சின்னவங்களோ பெரியவங்களோ இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ எல்லாருக்குமே மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க இந்த தனுஷு ராசிக்காரவங்க. இவங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது எப்பவுமே மலை அளவு இருக்கும். சொல்ல போனா வானம் அளவுக்கு இவங்களுடைய இலக்கு பெருசாதான் இருக்கும். அதற்கு இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதையும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையான பாதையாக தான் இருக்கும். உண்மைக்கு மீறி எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களுக்காக உதவி செய்யறதுல கொஞ்சம் கூட தயக்கம் காட்டாதவங்க. தன்னுடைய உயர்வுங்கிறத பல பேருடைய உயர்வுக்கு வழிகாட்டுதலாக இருக்கிறதுனால தான் இவங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது எப்போவுமே விடாமுயற்சியாகவே இருக்கும். கடினமாக உழைச்சா கட்டாயம் மேலே வர முடியுங்கிறத பல பேருக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டக்கூடியவங்க இந்த தனுஷு ராசிக்காரங்க. தன்னுடைய குடும்பத்தை ரொம்ப நேசிப்பாங்க. தன்னுடைய குடும்பத்தாருக்கு என்ன வேணாலும் விட்டு கொடுப்பாங்க. சொல்லப்போனால் தன்னுடைய காதல் வாழ்க்கையை கூட விட்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எல்லாருக்குமே ஒத்துழைப்பாக வாழணும்னு நினைக்கிறதுனாலேயே நிறைய இடங்கள்ல இப்பவும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த தனுஷு ராசிக்கு ஒரு விஷயம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அதாவது தலைப்பை பார்த்திருப்பீங்க, மறுபிறவி எடுக்க போகுது இந்த தனுஷு ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் february பதினேழாம் தேதி முதல் உங்கள் வாழ்க்கையில அடுத்தடுத்து நடக்கிறது எல்லாமே அதிசயங்களா நிகழப்போகுது. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் தனுசு ராசி உசுரே போனாலும் செய்யக்கூடாது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நழுவ விடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. என்னமோ சொல்கிற அதிசயமா எங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, நாங்களும் பல பேருடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தி இருக்கேன், ஆனால் எனக்குன்னு இது வரைக்கும் ஒரு சின்ன விஷயம் கூட நல்லதாக நடந்ததில்லை. அதே மாதிரி என்னுடைய உழைப்பால் எனக்கு கிடைக்கிற உயர்வை ஈஸியாக நான் எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துட்றேன். ஆனால் கடுகளவு கூட யாரும் எனக்காக யோசிச்சது இல்லையேமா. இருந்தாலும் இப்போ வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல இருந்து நீங்கள் பின்வாங்கி இருக்கீங்களா? இல்லைல்ல, தெய்வம் உங்களுக்கு துணைங்க. எவ்வளவு இழந்தாலும் அடுத்தடுத்து இழந்ததை விட பல மடங்கு நீங்கள் பெறக்கூடிய ராசி, உயர்வை அடையக்கூடிய ராசி, நல்லா வேகமாக வீரியமாக செயல்படக்கூடிய ராசி. புத்திசாலினாக்க உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க. உங்களுடைய ராசி அதிபதிங்கிறவர் பல பேருடைய வாழ்க்கைக்கு கருணை பார்வையாவது கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருப்பாங்க.
இவரை ராசி அதிபதியாக வச்சிருந்தும் இன்னைக்கும் உயர்வு இல்லைங்கிறத கொஞ்சம் ஏமாற்றம் தரக்கூடிய விஷயமா தான் இருக்கு. இருந்தாலும் இப்ப இவரால தான் உங்க வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அதிசயத்துக்கு உள்ளாகுது. எப்படின்னா february மாதம் நான்காம் தேதி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால தான் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நல்ல மாற்றங்கள் நிகழப்போகுது. அது என்னங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க. இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டக்காரகன், ஞானக்காரகன், ஜீவக்காரகன், தனக்காரகன்னு போற்றப்படக்கூடியவர். இவரால் மட்டும்தான் ஒருத்தருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது முழுசா நல்ல விதத்துல மாறும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு நாங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்லுவோம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல ஏதாவது பெரிய தோஷங்கள் இருந்தாலும் சரி, குரு பகவானுடைய பார்வை இருந்துச்சு அப்படின்னாக்க அந்த கெடு பலன்களை குறைத்து விடுவார், பாதுகாத்து நிற்பார். இப்போ ஒரு கெட்டவங்க வந்து ஒரு நல்லவங்களை அடிக்கிறாங்க அப்படின்னாக்க சுத்தி இருக்கக்கூடிய நல்லவர்கள் வந்து கெட்டவனை வந்து தடுத்து நிறுத்துவாங்க. ஏன்பா அந்த நல்லவனை போட்டு அடிக்கிறீங்க? அந்த மாதிரி தான் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா கூட இந்த நல்லவரால் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி உங்களை பாதுகாத்து நிற்கிறாருங்க. ரொம்ப நாளாக என் பிள்ளைக்கு நான் ஒரு நல்லதை பண்ண முடியலையேப்பா அப்படிங்கிற மாதிரி தனுசு ராசிங்கிறது குரு பகவானுக்கு பிள்ளை மாதிரி தான். அனைத்து விதங்களிலும் இவருடைய பார்வை இப்போ உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுதுங்க. குறிப்பாக பணத்துக்கு அதிபதியாக போறீங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. குடும்ப வாழ்க்கையும் சந்தோஷம் நிம்மதியாக இருக்க போகுது. பணவரவு பல வழிகளில் வரப்போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே போல குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்கி கொண்டிருந்தவங்களுக்கு தனுஷ் ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. மேலும் சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு தொழில வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பல்வேறு விதமான நன்மைகளை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்கக்கூடிய காலமா இருக்க போகுது. எடுத்த வேலையை உரிய காலத்துல சிறப்பா செஞ்சு முடிச்சு வெற்றி அடைய போறீங்க. அதே மாதிரி இதுவரைக்கும் இழுபறியா இருந்த காரியங்கள் எல்லாமே இப்போ வந்து சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. மேலும் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ இல்ல கூலி வேலை செஞ்சாலும் சரி, உங்களுடைய வேலைகள்ல நீங்க பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்த தடைகள் தாமதங்கள் விலகி மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பா இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் மத்தியிலும் சரி, உங்களுடைய உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர்வை பெறுதுங்க. குறிப்பா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. பணவரவு உண்டாகுது. பணம் சம்பாதிப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. அதாவது அதிர்ஷ்டத்தையும் அள்ள போறீங்க தனுஷ் ராசிக்காரங்க. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் குரு பகவானையே சேரும். தனுஷ் ராசிக்காரங்க இப்படிதான் பாட போறீங்க. விரும்பிய விஷயங்கள் எல்லாமே உங்க கைக்கு வரப்போகுது.
சொல்லுவோம் இல்லையா, கடவுள் நான் நினச்ச காரியம் மட்டும் கைகூடி வந்துச்சுன்னா அப்படின்னு வேண்டுவோம் இல்லையா? தெய்வத்துக்கிட்ட அந்த மாதிரி நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுதுங்க. நல்ல உயர்வான நிலையில தனுஷ் ராசி உற்சாகமாக வலம் வர போறீங்க. அதாவது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறதே தனுஷ் ராசிக்கு சுபமான பலன்களை மட்டுமே கொடுக்க போகுது. நண்பர்கள் கூட உறவுக்காரங்க கூட வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. அது உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பண விஷயத்துல, கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குறிப்பா அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது நிரந்தரமா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையுடைய எல்லா நிலைகளிலுமே எதிரொலிக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கவங்க திருப்தியை அடைய போறீங்க. முன்னேற்றத்திற்கான புதிய வழிகள் திறக்கப்படும். திடீர் பண ஆதாயம் கிடைக்கும். பொருளாதார நிலையில நல்ல வலுவாக மாற போறீங்க. மேலும் பல்வேறு துறைகளிலுமே எதிர்பார்த்த நன்மைகளை அடைய போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில பல வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் அடைய போறீங்க. எடுத்த முயற்சிகளை வெற்றி அடைவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய லாபம் கிடைக்கும். நிதி நிலை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க. வாழ்க்கையை முழுமையா அனுபவிக்க போறீங்க. காதல் வாழ்க்கையும் மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்க போகுது. ஆல்ரெடி திருமணமான தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு பிணைப்பு இருக்கு. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி தெளிவு பிறக்கும். உங்களுடைய குறிக்கோளை வந்து சுலபமா அடைஞ்சிருவீங்க. பண கஷ்டம் நீங்குது. பொது காரியங்களுக்கு உங்களுடைய நேரத்தை செலவிடுவீங்க. தாய் வழி உறவுக்காரவங்க கிட்ட எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது. வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் உங்களை வந்து சேரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சமுதாயத்திலும் நல்ல உயர்வோடு வாழ போறீங்க. உங்களை மறைமுகமா தொல்லை கொடுத்தவங்க, உங்களை சதி செய்து தவிடு பொடி ஆக்கணும்னு நினைச்சவங்க அவங்க தான் இப்போ தவிடு பொடி ஆக போறாங்க. போட்டியாளர்கள் உங்களை எதிர்க்க முடியாம ஓடி ஒளிய போறாங்க. அதை விட உடல் உபாதைகள் மறையுதுங்க. குறிப்பா வயிறு, தோல் சம்மந்த சம்மந்தப்பட்ட உபாதைகள் எல்லாமே மறையுதுங்க. உடல் ஆரோக்கியம் சீராகுது. உங்களுடைய தகுதிக்கேற்ற உங்க திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்குது. சட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியுது. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்களை பத்தி வீண் புரளி பேசினவங்க, வீணா பழி போட்டவங்க எல்லாருமே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய நுண்ணிய அறிவால புதிய ஆற்றலை பெறுவீங்க. குடும்பத்தாரோட விருந்துல பங்கேற்று சந்தோஷப்படுவீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி அடைய போறீங்க. தனிப்பட்ட முறையிலும் சரி, கூட்டு தொழிலையும் சரி நல்ல நிலையில இருக்க போறீங்க. தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு பலப்படுதுங்க. மற்றவங்களை சார்ந்து செய்து வந்த காரியங்கள் இப்ப வந்து தனித்து செய்து பெருமை அடைய போறீங்க. போட்டியாளர்களை சமாளிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. மற்றபடி எல்லாமே வெற்றியை கொடுக்கும். இந்த நல்ல விஷயம் எல்லாம் கொஞ்சம் அப்புறமா பேசிக்கலாம். இந்த உசுரே போனாலும் ஒரு விஷயத்தை மட்டும் நான் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னம்மா, யாரையுமே நம்பக்கூடாது, யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்கக்கூடாது. குறிப்பாக பண விஷயத்தில், தொழில் விஷயத்தில், உங்களுடைய பர்சனல் விஷயத்தில், ஓகேங்களா? குடும்பத்தாராகவே இருந்தாலும் சரி நம்பாதீங்க. யார் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு வராங்களோ, குறிப்பாக நல்லா விளம்பரப்படுத்துகிறாங்களோ, அது வந்து ஆபத்துங்கிறத உணர்ந்துக்கோங்க. இதை மட்டும் கரெக்டாக உஷாராக இருந்துட்டா போதும். விழிப்புணர்வோடு செயல்பட்டால் தனுஷு ராசிக்கு வெற்றி நிச்சயம். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலம் நிறையுது. உற்றார் உறவுக்காரவங்க கிட்ட பக்குவமாக நடந்துப்பீங்க. அவங்களுடைய ஆதரவை தக்க வச்சுப்பீங்க. உங்களுடைய செல்வாக்கு உயருது. பழுதான வீட்டை வந்துட்டு புதுப்பிப்பீங்க. புதுசாக வீடு கட்டி குடியேறது, புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு. அதிகமான வருமானத்தை நீங்கள் இப்போ வந்து எதிர்பார்ப்பீங்க. அதோடு முக்கிய முடிவுகளை வந்துட்டு உயர்ந்தவருடைய ஆலோசனை கேட்டு எடுப்பீங்க. உடல் ஆரோக்கியமும் சரி மன ஆரோக்கியத்திலும் சரி சீராக இருக்குது. இருந்தாலும் தொடர்ந்து இந்த உடல் நலமும் மனநலமும் சீராக இருக்கிறதுக்கு யோகா பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க. அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகளுடைய கோபத்துக்கு இத்தனை நாட்களாக ஆளாகி இருந்திருப்பீங்க. அந்த கோபம் தணிந்து அவங்க உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இதன் காரணமாக உங்களுக்கு இருந்த இடையூறுகளை தாண்டி சாதிப்பீங்க. சிலருக்கு அலுவலக பணி ரீதியாக வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். மற்றபடி எல்லா விதங்களுமே முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளில் பலன்களை அடைவீங்க. அதே நேரம் கூட்டாளிகிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மற்றபடி கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி வாடிக்கையாளருடைய கவனத்தை வந்து கவருவீங்க. அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகள் கிடைக்கும். பயணங்கள் மூலம் நன்மைகள் உண்டாகுது. உங்களுடைய அனைத்து வேலைகளுமே சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அதே நேரம் தொண்டர்கள் உங்களை கொஞ்சம் அல அலட்சியப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் தொண்டர்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பூர்த்தி செஞ்சு வைங்க. அடுத்து கலைத்துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குது. ரசிகர்கள் மத்தியில் பெயர் புகழ் வந்து கொடி கட்டி பறக்க போறீங்க. சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அடுத்ததா பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த குருவினுடைய வக்ர நிவர்த்தினால வருமானத்தை பார்ப்பீங்க. ஆடம்பர பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. கணவர்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. அவருடைய அன்பை பெற்று சந்தோஷமா இருக்க போறீங்க. வீட்லையும் சுபகாரியங்கள் வந்து உங்களுடைய தலைமையில நடக்க போகுது. அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுமையான கவனம் செலுத்துவீங்க. நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. மேலும் படிப்பை தாண்டி விளையாட்டு துறைகளில் கூட சாதிக்க போறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால நம்மளுடைய தனுஷ் ராசிக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பார்த்திருக்கோம். தெளிவான விளக்கம் அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட நட்சத்திர பலன்களை பார்த்தாதான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குங்க. அப்படி பார்க்குறப்ப குரு பகவான் இந்த வக்ர நிவர்த்தி காலத்துல தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் உங்களுக்கு குடும்பத்தில் குதூகலம் உண்டாகுதுங்க. இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. பணவரவு அதிகமாகுது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய போறீங்க. சுப செலவுகள் ஏற்படுது. சிலரெல்லாம் புதுசாக சொத்து வாங்குவீங்க. நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்த வந்துட்டு உங்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க போறீங்க. இவரை தொடர்ந்து உங்கள் குருவுடைய சாதகம், சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையுமே லாபமாக மாற்றி கொடுக்குறார். தொழிலை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நினைச்சதை நடத்தி வைக்கிறாருங்க. அரசியல்வாதிகளுக்கு அதிகாரத்தை கொடுக்குறார். சொத்து சேர்ந்து தடைப்பட்ட செயல்பாடுகளை தொடர வைக்கிறார். ஆரோக்கியம் மேம்படுது. அதிர்ஷ்டமான நிலையை உண்டாக்குறார். செம விஷயங்க. அடுத்து ராகுடைய சஞ்சாரம், இந்த குருவுடைய சாதகம், இதன் காரணமாக நெருக்கடிகள் மறையுது. உடல் ஆரோக்கியம் சீராகுது. எடுத்த செயலை செய்து முடிப்பீங்க. தடைகள் விலகுது. கூலி வேலை செய்பவர்களை பொறுத்த வரைக்கும், பணியாட்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்குதுங்க. இவர்களை தொடர்ந்து சூரியனுடைய சஞ்சாரம், குருவுடைய சாதகம், இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாத்தையுமே விலக்கி வைக்கிறார். தொழிலில் உங்களுடைய பணிகளில் வளர்ச்சியை கொடுக்கிறார். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்குதுங்க. உடல் பாதிப்புகள் விலகுது. பணவரவு அதிகரிக்குது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருதுங்க. இவர்களை தொடர்ந்து பொதுவாக பார்த்தோம்னா குருவுடைய அந்த பார்வையினால செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் பண்றாரு. செல்வாக்கு உயருது. பணவரவு அதிகமாகுது. சொத்து சேருது. குடும்பத்துல நிம்மதி உருவாகுது. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. புதுசாக தொழில் தொடங்குறீங்கன்னா அதில் கூட லாபம் கிடைக்கும். வீட்லையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. தொழில் ரீதியாக சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வைங்கிறது தொழில்காரகன் சனி பகவானுடைய முயற்சி ஸ்தானத்தில் எல்லா விதத்துலையும் உங்களுக்கு சாதகம் இருக்கிறதுனால தொழிலில் முன்னேற்றம் அடைய போறீங்க. வெளிநாடு தொடர்புகள் மூலம் கூட உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கு. வேலை நிரந்தரமாக இருக்க போகுது. புதிய பொறுப்புகள், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குது. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகளுடைய கை மேலோங்கிய நிலையில இனி உங்களுடைய கை தான் மேலோங்க போகுது. உடல்நிலை சீராகுது. குருவினுடைய பார்வையினாலையும் சனி பகவானுடைய சஞ்சாரத்தின் காரணமா உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குது. உடல் உபாதைகள் விலகி தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகப்படுத்தி கொடுக்குறாங்க. குடும்பத்தில் ஒற்றுமை இருக்குதுங்க. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல புதிய பொறுப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். கணவர்கிட்டையும் ஆதரவு இருக்குது. பொன் பொருள் சேருது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. திருமணம் ஆகாத பெண்மணிகளுக்கு திருமண வரன் கைகூடி வருது. திருமணம் ஆனவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையாக இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் இப்ப கிடைக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது. பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளில் வெற்றி அடைவீங்க. பொது தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க.
மேற்படிப்புக்கான உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. சிலரெல்லாம் வெளிநாட்டுக்கு போவீங்க, வெளி மாநிலங்களுக்கு போவீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் நலக்குறைவு சீராகுது. சுவாச பிரச்சனை, சிறுநீரக கோளாறு, மூட்டு வலி, கர்ப்பப்பை கோளாறுன்னு இந்த மாதிரியான பாதிப்புகளால் அவதிப்பட்டு இருந்திருப்பீங்க. அதுல இருந்து இப்ப முழுசா குணமாகறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையினால குடும்ப பிரச்சனைகள் தீருது. பணவரவால குடும்பத்துல குதூகலம் உண்டாகுது. சொத்து சேருது. நவீன பொருள் வாங்குவீங்க. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. தம்பதிகளுக்கிடையே நல்ல புரிதலுடன் செயல்பட போறீங்க. சுப நிகழ்ச்சிகளும் வீட்டில் வந்து அடுத்தடுத்து ரெடி ஆகுது. அடுத்து பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் பெருமையை உண்டாக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா வினை தீர்க்கும் விநாயகர் பெருமானை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கை செழிக்கும், நிலைத்த செல்வமும் செல்வாக்கும் கிடைக்க பெறுங்க. அடுத்து பூராட நட்சத்திரம். குரு பகவான் இந்த வக்ர நிவர்த்தினால அமோகமான லாபம் கிடைக்க போகுதுங்க. கேட்கவே சந்தோஷமா இருக்குல்ல. நன்மைகளை மட்டுமே தரப்போறார். எடுத்த காரியங்களை வெற்றி, குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகுது, பணவரவு கிடைக்குது, பொன் பொருள் சேருது, உங்களுடைய வாழ்க்கை குறைவில்லாம இருக்க போகுதுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகுது, விற்பனை அதிகமாகுது, உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டங்கள் அடக்கப்படுது, தொந்தரவுகள் நீங்குது. சிலர் சொத்து வாங்குவீங்க, செலவுகள் கட்டுக்குள்ள வருது. இந்த குருவுடைய சாதகம், சனி பகவானுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு எப்படி இருக்குன்னா முன்னேற்றமான பலன்களை கொடுக்கிறார். முயற்சிகளை வெற்றியா மாத்தி கொடுக்கிறார். செல்வாக்க உயர்த்தி பிடிக்கிறார். அடுத்து சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு தொழில லாபத்தை அதிகரிச்சு கொடுக்கிறார். சனியே உங்களுக்கு செம சாதகமா நிற்கிறார். இவரை தொடர்ந்து ராகு கேது இந்த குருவினுடைய சஞ்சார நிலையில நெருக்கடிகளை விலக்கி வைக்கிறாங்க, ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. பொருளாதார நிலையில உயர்வு, எடுத்த செயல்பாடுகளை எடுத்த மாதிரியே செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே மேம்பாட்டு அடையுதுங்க. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குது. வாழ்க்கை துணைக்கிட்டேயும் உங்களுக்கு இருந்த அந்த மனக்கசப்புகள் மறையுது. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம், இந்த குருவுடைய சாதகம், இதனால நெருக்கடிகள் நீங்குது, முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. வியாபாரம் தொழில வேலையில உயர்வு உண்டாகுதுங்க. வம்பு வழக்கு விவகாரங்கள் கூட சாதகமா முடிஞ்சு வருதுங்க. அடுத்து பொதுப்படியா சொல்லணும்னாக்க தன குடும்ப தொழில் விரயஸ்தானத்திற்கு உங்களுக்கு சனி பகவான் சாதகமா நிற்கிறாருங்க. செவ்வாய் பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா நிக்குது. இதனால செல்வாக்கு உயருது, பணவரவு அதிகமா கிடைக்குது, குடும்பத்துல நிம்மதி உண்டாகுது. மனசுக்கு பிடிக்காத வேலை செய்பவர்களுக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு நல்ல வேலை அமையும். வேலையே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு, வேலை தேடுபவர்களுக்கு கூட உங்க முயற்சிகளுக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள்னால வீட்டில் நடக்குதுங்க. அடுத்து தொழில் ரீதியாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள், இந்த நட்சத்திரத்தை சேர்ந்த உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையினால கேதுவுடைய அமைப்புனாலையும் தொழிலில் லாபமாக இருக்க போகுதுங்க. அது அமோக லாபத்தை உண்டாக்குது. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இழுபறியா இருந்த வெளிநாட்டு முயற்சிகள் முன்னேற்றத்தை கொடுக்குது. புதிய ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் அதிகமாக கிடைக்கும். தொழில் ரீதியாக ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் வேலையோ இல்லை தனியார் துறையோ இல்லை கூலி வேலை செய்தாலும் சரி வேலையில் முன்னேற்றம் உண்டாகுது.
ஊதிய உயர்வு உண்டாகுது. தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வந்து நிரந்தரமா கிடைக்குது. அரசு பணியில இருக்கிற உங்களுக்கு சங்கடங்கள் விலகுது. விரும்பிய மாற்றம் கிடைக்குது. எதிர்பார்த்த உயர்வு உண்டாகுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்குதுங்க. உடல் உபாதைகள் நீங்குது. வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்குங்க. வாழ்க்கை துணையுடைய ஆதரவும் அதிகமாக கிடைக்குது. பொன் பொருள் சேருதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது. பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்குதுங்க. மேல் படிப்புக்கான முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகுது. விரும்பிய கல்லூரிகளில் விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்குங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுவாச பிரச்சனை, சிறுநீரக கோளாறு, மூட்டு வலி, கருப்பை கோளாறு, அலர்ஜி, ஏதாவது ஒரு பாதிப்புள்ள கஷ்டம் கஷ்டப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க. சிகிச்சையினால ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பீங்க. இப்போ முழுசா குணமடைய போறீங்க. உடல்நிலை ரொம்ப சீரா இருக்க போகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நிம்மதி நிலைக்குதுங்க. பணவரவும் அதிகமா இருக்குது. சிலருக்கு புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. வாடகை வீடு அப்படிங்கிற ஒரு கஷ்டமான விஷயம் வந்துட்டு இப்போ சொந்த வீடுங்கிற ஒரு நிம்மதியை கொடுக்க போகுதுங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோடு செயல்பட போறீங்க. வீட்லையும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போகுது. பிள்ளைகளாலும் பெருமை அடைய போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்ய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. காரியங்கள் கைகூடி வருது. நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுங்க. அடுத்து உத்திராட நட்சத்திரம் எல்லா விதங்களையும் வெற்றி. உங்களை பொறுத்த வரைக்கும் குருவினால நட்பலன்கள் அதிகமாக கிடைக்க போகுது. எதிரியுடைய தொல்லை நீங்குது. ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது. பூர்வ புண்ணிய பலன்களை இப்ப வந்து பெற போறீங்க. பிரச்சனைகள் எல்லாமே மறையுதுங்க. மேலும் குருவுடைய பார்வையினால முன்னேற்றத்தை கொடுக்கிறார். பணவரவு கூடுது. தொழில வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுது. நினைச்சது எல்லாமே நிறைவேறுது. இவர்களை தொடர்ந்து சனி பகவானுடைய சஞ்சாரம், இந்த குரு பகவானுடைய சாதகம், நினைச்சது நடக்கும், முயற்சியை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள், பதவிகள் தேடி வரும். தொழில லாபம் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மறையுது. தலைக்கு வந்த தலைப்பாகையோட போன மாதிரி வந்த கஷ்டங்கள் எல்லாமே மறைந்து போகுது. இவர்களை தொடர்ந்து ராகு கேதுனுடைய சஞ்சாரம், இந்த குருவினுடைய சாதகம், குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் மறையுது. உடல் ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இல்லாம ஒரு மாதிரி சோர்வா இருந்த நிலை மாறி சுறுசுறுப்பா ஆரோக்கியத்தோட வலம் வர போறீங்க. தொழிலையும் முன்னேற்றத்தை அடைய போறீங்க. வேலைகளை பொறுத்த வரைக்கும் வேலை பளு அதிகரிக்கும். இருந்தாலும் தொழிலையும் முன்னேற்றம் இருக்கும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையிலும் உயர்வு உண்டு. தெய்வ அருள் கிடைக்குதுங்க. அடுத்து குரு சூரிய பகவானுடைய சஞ்சாரம், இந்த குருவுடைய சாதகம். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நெருக்கடிகள் எல்லாமே தீர்த்து வைக்கிறார். தொழில் வேலையில உயர்வை உண்டாக்குறார். வழக்குகள்ல கூட, அதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகுது. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலையை தொடர்ந்து பொதுவாக சொல்லணும்னா இந்த குருனுடைய வக்ர நிவர்த்தியும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமா நிற்கிறார். இதனால வாழ்க்கையில வளம் ஏற்படுது. பணவரவு அதிகமாகுது. குடும்பத்துல நிம்மதியான நிலை உண்டாகுது. அடுத்து தொழில் செய்யறவங்க, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, சனியும் குருவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தொழில முன்னேற்றம் ஏற்படுதுங்க. போட்டியாளர்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகளுக்கு முடிவு கிடைக்குது. இழுபறியாக இருந்த செயல்பாடுகள் வெற்றி அடையுது. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ கூலி வேலை செய்தாலும் சரிங்க, உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகுது. இப்போ டெம்பரவரியாக வேலை பார்த்துட்டு இருந்தா கூட உங்களுக்கு நிரந்தரமான வேலை கிடைக்குது. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்புகள் விலகுது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குது. எதிர்பார்த்த பதவி உயர்வு உண்டாகுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுதுங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு மாங்கல்யம் கைகூடி வருதுங்க. உடல் பாதிப்புகள் நீங்கி செல்வாக்கு உயருது. வாழ்க்கையினுடைய ஆதரவும் பெருகுதுங்க. பொன் பொருள் சேருது. சிலர் எல்லாம் புதுசாக வீடு கட்டி குடியேறக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகமாகுது. பொது தேர்வு போட்டித் தேர்வுகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குதுங்க. மேலும் மேற்படிப்புக்கான முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகுது. விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்குது. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதுங்க. பரம்பரை நோய், தொற்று நோய் இந்த மாதிரியான கஷ்டங்களால் இருந்து கூட இப்போ வந்து புதுசாக குணமடைய போகிறீங்க. யோகா, தியானம், நடைப்பயிற்சி அப்படிங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப பிரச்சனைகள் விலகுது. வெளி நபர்களால் உங்கள் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்களும் மறையுதுங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை அதிகமாக செலுத்துவீங்க. சேமிப்பு உயருது. புதுசாக சொத்து வாங்குவீங்க. சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. சொத்து சேர்க்கை இருக்கிறதுனால சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. அடுத்து சுப நிகழ்ச்சிகளும் வீட்டில் அடுத்தடுத்து ரெடியாகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சிவபெருமானும் விநாயக பெருமானையும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் மறைந்து சந்தோஷமும் நிரந்தரமாகும். நிலைத்த செல்வமும் செல்வாக்கும் கிடைக்க பெறுவீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியினால உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அதிசயங்கள் பார்த்திருக்கோம். பொது பலன்களை பார்த்திருக்கோம், நட்சத்திர பலன்களை பார்த்திருக்கோம், பரிகாரங்களை பார்த்திருக்கோம். இதை தொடர்ந்து இன்னும் பொதுப்படியாக சொல்லணும்னாக்கா பரிகாரம் அப்படிங்கிறது அனுதினமும் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால கஷ்டங்கள் போக்கி மனசுக்கு நிம்மதி உண்டாகும். சிறப்பான பரிகாரம்னு கேட்டிங்கனாக்கா வியாழக்கிழமைகள் தோறும் குரு தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்வது நல்ல விஷயங்க. அதே மாதிரி அனுதினமும் நீங்க செல் சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் சத்குருவே நம. இந்த மந்திரத்தை தினமுமே பன்னெண்டு முறை உச்சரிக்க நினைத்த காரியங்கள் கைகூடும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். இது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு கேட்டிங்கன்னா ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகள் சூரிய ஓரை, செவ்வாய் ஓரை, குரு ஓரை. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு திசை மற்றும் தெற்கு திசை. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழன். என்னங்க தனுசு ராசிக்காரங்களே, உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லும் போதே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த விஷயத்தை கேட்டு உங்களுக்கும் சந்தோஷம் இருக்கும். இந்த சந்தோஷம் வந்து உங்க வாழ்க்கையில தொடர்ந்து இருக்கணுங்கிறத தாண்டி கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுக்கலாம். சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு விஷயத்தை மட்டும் செய்யக்கூடாதுன்னு அடித்து சொல்லியிருப்பேன். அந்த விஷயத்தை மட்டும் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. அதை மட்டும் தவிர்த்துட்டாலே போதும், உங்களுடைய உயர்வு அப்படிங்கிறது படிப்படியாக இல்லைங்க, ராக்கெட் வேகத்தில் போய்கிட்டே இருக்கும். யாரை பற்றியும் எப்பவுமே யோசிக்காம உழைப்பையும் உயர்வையும் மட்டுமே நோக்கி பயணம் பண்ணக்கூடிய தனுசு ராசிக்கு இனி பொற்காலம்தான். வாழ்த்துக்கள்.